பூந்தமல்லி நகராட்சியில் வளர்ச்சிப் பணிகள் குறித்து கலந்தாய்வு கிருஷ்ணசாமி எம்எல்ஏ பங்கேற்பு. தங்களது தொகுதிகளில் நடைபெறும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து எம்எல்ஏக்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் எம்எல்ஏக்களுக்கு அறிவுறுத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக பூந்தமல்லி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் திட்டங்கள், வளர்ச்சிப் பணிகள், நிறைவேற்றப்பட வேண்டிய பணிகள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் பூந்தமல்லி நகராட்சி அலுவலகத்தில் கிருஷ்ணசாமி எம்எல்ஏ தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பூந்தமல்லி நகர்மன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர், துணைத் தலைவர் ஸ்ரீதர், நகர திமுக செயலாளர் GR Thirumalai, நகராட்சி ஆணையர் லதா, மாவட்ட பிரதிநிதி லயன் சுதாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் நகராட்சி அதிகாரிகள், மின்வாரிய அதிகாரிகள், பொதுப்பணித்துறையினர் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
சரி, அடுத்தது.
ஸோ ரிமைனிங் வந்துட்டு 781 லைட்டு வந்து இன்னும் ஒவ்வொரு வார்டுலையும் எங்களுக்கு பெண்டிங் இருக்குங்க சார்.
இது எப்போ போடுவீங்க?
இதுக்கு வந்து இப்போ டிஎம்ஏக்கு ப்ரொபோசல் அனுப்பியிருக்கோங்க சார். எங்களுக்கு வந்து இது வந்து கன்வர்ஷன் பண்ணணும், இது எல்லாமே வந்து சோடியம் வேப்பர் லேம்பாக இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து மாற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோங்க சார். இன்கேஸ் அவங்க ஜென்ரல் ஃபண்டு இதில் பண்ணிக்கோங்கன்னா நம்ம எடுத்து பண்ணிடலாங்க சார். அப்போ தான் அவங்க வந்து மெயின்டெனன்ஸ் எடுத்துக்க முடியுங்க சார். இப்போ புதுசாக வந்த கம்பெனி அப்படி இல்லைனாக்கா நம்ம வந்து அவங்க கிராண்ட் கொடுத்தாங்கன்னா நம்ம மாற்றிடலாம் சார்.
ஜென்ரல் ஃபண்ட்ல வாங்கலாமான்னு நீங்க கேட்டீங்களா?
இல்லை சார், கன்சர்ன் கம்பெனி.